எதற்காக வேண்டி பரதேவதை தக்ஷ யஜ்ஞத்தை விநாசம் பண்ணினா அப்படின்னு கேட்டாக்க, தேவியை குறிச்சு பல வருஷ காலம் தபசு பண்ணி அந்த பரதேவதையானவள் தக்ஷனுக்கு பெண்ணாக பிறந்தா. ஒரு சமயம் தக்ஷன் என்ன செய்யறார்னா, தன் பெண்ணாக விளங்கக்கூடிய தாக்ஷாயணியை பரமசிவனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறார். பரமசிவனுக்கே நான் மாமனாராக விளங்குறேன் எனும் ஒரு மமதையும் ஒரு கர்வமும் அவனுக்கு ஏற்படுறது. அந்த மமதையோட என்ன பண்றாருன்னு கேட்டா, கைலாச கஷேத்திரத்திற்கு போறார். பரமேஸ்வரனும் அம்பாளும் வேதாந்த விசாரம் பண்ணி கொண்டிருக்கா. வெளியில நந்தி பகவான் காவலுக்கு இருக்கார். தேவாதி தேவனையும் பராசக்தியையும் தன் மாப்பிள்ளை பெண் அப்படிங்கிறதான ஒரு எண்ணத்தோட மட்டும் பார்த்து நந்தி பகவானை மீறி உள்ள போறதுக்கு முயற்சிக்கிறார். நந்தி பகவான் சொல்றார், தக்ஷா, சிறிது நேரம் கழித்து நீங்க உள்ள போகலாம், அது பரியந்தம் இங்கேயே இருங்கோ அப்படிங்கிறார். போ தக்ஷனுக்கு அகங்காரம், என்னை தடுப்பதற்கு உனக்கு யோகியதை கிடையாது. பலபந்தமா உள்ள போக முயற்சிக்கும் பொழுது நந்திகேஸ்வருக்கு அடங்காத கோபம். மூடா, நீ என்ன காரியத்தை செய்யற? பரமசிவனையும் பராசக்தியையும் நீ உன்னுடைய மாப்பிள்ளை உன்னுடைய பெண் என்று மட்டும் கருதி மதிமயங்கி அவர்களுடைய விஷயத்தில் குறுக்கிட முயற்சி பண்றையே, உனக்கு ஆட்டு புத்தி அல்லவா இருக்கு. அந்த காரணத்தினாலே நீ உன் தலையை இழந்து ஆட்டுத்தலையை அடையக்கடவாய்னு சாபம் கொடுக்கிறார் நந்திகேசர். தக்ஷனுக்கு அடங்காத கோபம். பரமசிவா, உன்னுடையதான கிங்கரனை வைத்து கொண்டு என்னை அவமரியாதை பண்ணிட்ட இல்லையா நீ? இந்த க்ஷண பரியந்தம் நீ எனக்கு மாப்பிள்ளை கிடையாது, உன்னுடைய மனைவியும் எனக்கு பெண் கிடையாது. நீ என்னை நிந்தனை செய்தாய் அல்லவா, நான் உன்னை நிந்திக்கிறேன். என்னமோ பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட சண்டை போடுற மாதிரி தக்ஷன் என்ன பண்றான்னா அவரை நிந்தனை பண்றேங்கிற. தக்ஷன் கோபம் கொண்டவராக இதை சொல்லிட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி போறார். என்னை கூப்பிடாமல் எல்லா தேவர்களையும் அழைத்து பெரிய யஜ்ஞத்தை நான் செய்ய போறேன். நாராயணர் பிரம்மா உள்பட அத்தனை தேவர்களையும் யஜ்ஞத்திற்கு அழைப்பு விடுறான். ஆனா பரமசிவனுக்கும் அழைப்பு இல்லை, தேவிக்கும் அழைப்பு இல்லை. அம்பாள் என்ன பண்ணினான்னு கேட்டா, ஒரு சிவகணத்தை அழை இவாள்னா எங்க போறான்னு பார்த்துண்டு வாங்கறா. தாயே அம்பிகே, இவர்கள் அனைவருமே உங்களுடைய தகப்பனார் நடத்தக்கூடியதான யஜ்ஞத்திற்கு செல்கிறார்கள் அப்படின்னு உடனே அம்பாளுக்கு வருத்தம் தாங்க முடியல.